ஆனாலும் கூட எல்லா மட்டங்களிலும் காதி கோர்ட்டுக்கு வரக்கூடிய கேசஸை நாங்கள் பார்த்தோம்னா, கவுன்சிலிங் வரக்கூடிய கேஸை பார்த்தோம்னா, எப்படியோ முஸ்லீம் சமூகத்திலே அஹ், தலாக்குடைய ரேட் கூட என்பது நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆய்வுகள் தான் இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா அந்த வகையில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ அது ரிசர்ச்சில் சொல்ற க- விஷயங்கள் நாங்கள் பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வீதமான தலாக்குக்கான காரணம் லவ் மேரேஜ்னு சொல்கிறேன் இப்போ இலங்கை பொறுத்தவரை. அஹ் அதே போல் இன்னொன்று சொல்ல அப்படின்னா, நிறைய தலாக்கு நடக்கிறது வந்து கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் இயரில், முதலாவது வருஷத்துக்குள்ள தான் நிறைய தலாக்குடைய வீதம் அஹ், அதிகரிச்சதாக சொல்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு உளவியல் ரிசர்ச் ஒன்று சொல்ல எப்படின்னா, தலாக் எந்த அளவு தூரம் பயங்கரமான, இல்லை டிவோர்ஸுக்கு போகிற வீதம் எந்த அளவு தூரம் பயங்கரமானடா, ஒரு தம்பதி கல்யாணம் முடிச்சு ஒன் ஃபர்ஸ்ட் ஒன் வீக்லேயே தலாக்குக்கான கிரவுண்ட் உருவாகிறோம், தலாக்கு போகிறதுக்கான டிவோர்ஸுக்கு போகிறதுக்கான சான்சஸ் உருவாகிறோம். அப்போ அந்த கட்டத்தில் யாரும் நிதானமாக இல்லை, கவனமாக பிரச்சனை ஹேண்டில் பண்ணல, தலாக்குக்கான பக்கம் அங்கு சாய்வது தான் கூட. எனவே இது என்ன சொல்ல வருகிறது, இந்த ஆய்வு என்ன சொல்ல வருகிறது என்றால், இந்த நாலேஜ் எங்கிற சமூகத்துக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது. கல்யாணம் முடிச்சு ஃபர்ஸ்ட் வீக்கில் தலாக்குக்கான கிரவுண்ட் உருவாகிற, ஃபர்ஸ்ட் இயரில் தலாக்குக்கான போகிற வீதம் கூட. அப்போ என்ன காரணம்? அப்போ எப்படி என் குடும்ப கட்டமைப்பை நான் பாதுகாக்கிறேன், அதற்கான வழிகாட்டல் என்ன? எத்தனை எங்கிற முஸ்லீம் சமூகம் இந்த துறை சம்பந்தமாக எவ்வளவு தூரம் படிச்சிக்கிற, படிச்ச விரும்புகிற என்பதெல்லாம் நாங்கள் கேட்க வேண்டிய சில முக்கியமான கேள்விகள். அடுத்த முக்கியமான விஷயம்தான், ரெண்டாவது முக்கியமான காரணம், நான் இந்த ஃபீல்டில் இருக்கின்ற வகையில் சொல்கிறேன், நிறைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க, எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜான காரணம் வந்து ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ். நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு வாங்க, எல்லாம் எல்லாம் போட்டு பார்க்கலாம். ரெண்டு பேரும் எப்படி வாழ்றது என்பதற்கான பேசிக் கம்யூனிகேஷன் ஸ்கில், உணர்வுகளை புரிகிறது, அந்த ஆண் பெண் பால் வேறுபாடுகள், இவ இதுதான் மெயின் காரணம். இந்த அடிப்படை தெரியாதனால அது டிவோர்ஸுக்கு வந்தது பிறகு நாங்கள் வேறு ரீசன் சொல்கிறேன், ஆ மாமி அப்படி, இவர் சம்பாதிக்கிறல, இவர் வந்து வீட்டை பார்க்கறது, வேற காரணம். ஆனால் இங்கே ரூட் கோஸுக்கு போங்க, அனாலிசிஸ் பண்ணி பாருங்க. போனால் முதலாவது என்னன்னு தெரியுமா, பேசிக் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ். அப்போ இந்த இடத்துல தான் சைக்காலஜி தேவைப்படுறது. நான் நினைக்கிறேன் உஸ்தாத், குர்ஆனில் நாங்கள் பார்த்தோம் என்றால், குர்ஆனில் நீங்கள் பாருங்க, இந்த குடும்ப வாழ்க்கையை பயன்படுத்திக்கிற எல்லா வேர்டையும் எடுங்க பாப்போம். லிபாஸ், குர்ரத்து ஆயுன், ரஹ்மா, மவத்தா, சகீனா, இதெல்லாம் எதோட சம்மந்தமான சொல்லுங்க பாப்போம். எல்லாம் மனசோட சம்மந்தமானது. நான் குடும்ப வாழ்க்கையை பார்த்தோம்னா எயிட்டி பர்சன்டேஜ் கூட காரணம் வந்து எல்லாம் இமோஷன் சம்மந்தமானது. அதான் வீட்டில் நாங்கள் லோயரான பிரச்சனை, வீட்டில் வந்து நாங்கள் இமோஷனில் தான் நிற்கணும். வீட்டில் நாங்கள் நான் சரி நீ பிள்ளைன்னு வாதிட்டா அங்கே பெரும்பாலும் காதி கோட்டெலாம் கேஸ் முடியுது. ஆனால் அங்கே வீட்டில் அப்படி இல்லை டாக்டர், அப்படி தானே அங்கே இருக்கணும். என்னடா இமோஷன் தான் புரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ நான் சொல்கிறேன். ஹை அப்போ இதான் இந்த பேசிக், நான் பேசிக் கன்செப்ட் சொல்லும் போது எப்படி குடும்ப பிரச்சனை ஆய்வு செய்யணும் தான் சொல்லிட்டு போகிறேன். அவர் ஆய்வுக்கான ஒரு முட்குறிப்பாக தான் நான் சொல்லிட்டு போகிறேன். ஹை இது ரெண்டாவது விஷயம். அடுத்தது என்னன்னு சொன்னால், ரிலேஷன்ஷிப் இஷ்யூ நாங்கள் என்ன சொல்ல வரோம் என்றால் இந்த மூணு விஷயம். மூணாவது காரணம் என்ன தெரியுமா குடும்ப பிரச்சனைக்கு? மன நோய்களும் மன பாதிப்புகளும். ரெண்டு வேற வேற மன நோய்கள் மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது மன பாதிப்பு வேறு, அது வேறு. இப்போ ஸ்ட்ரெஸ் நான் சொல்ல மன அழுத்தம்னு சொல்கிறேன், தமிழ் உள்ள நெருக்கீடுன்னு சொல்கிறேன், அது இன்றைக்கு எல்லாரும் இருக்கிறது. அதனால இன்றைக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. எங்கள் மேனேஜ்மெண்ட் நிறைய உள்ளது இன்றைக்கு கதைக்கிறது, கோவம் வார, இன்றைக்கு லேடிஸ் சரியாக கோவம் வார, என்னன்னு அவங்களுக்கும் தெரியும். சரியான கோவம் வாரம்னு சொல்கிறேன், காரணம் தெரியும், கோவம் வார, ஹஸ்பண்டும் கோவம் வார, புள்ளலும் கோவம் வார. அது பெரிய ஒரு தலைப்பு அது எங்கள் மேனேஜ்மெண்ட், அது வேறையா படிப்பிச்சோம். அப்போ அந்த மாதிரி அந்த அப்போ மனப்பாதிப்பை ரெண்டாக பிரிச்சு, அப்போ மனப்பாதிப்பு ரெண்டாவது என்னன்னு சொன்னால் மன நோய்கள் இன்றைக்கு இருக்கிறது. இப்போ டாக்டருக்கு என்ன விட கூட தெரியும், மார்பிட் ஜெலஸ் நீங்கள் கேள்விப்பட்டீங்க. இலங்கையில் ரிசர்ச் என்னதுண்டா டாக்டரோட செஞ்ச அப்படின்னு கேட்டால், இலங்கையில் குடும்ப பிரச்சனை ஏற்படுறதுக்கான காரணங்களை ரெண்டாவது காரணத்தில் இருக்கிற மார்பிட் ஜெலஸ்.
மோபிட் ஜெலஸ்ன்னு சொன்னால் ஒரு வகையான பொறாமை உண்டு. அது ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபில் பொறாமை, ஒய்ஃபு ஹஸ்பண்டில் பொறாமை. இப்போ எல்லாரும் பொறாமைக்கிறது சாதாரண தான் ஷேக். ஆனால் இங்கே சொல்ல வர வந்து பெத்தலாஜிக்கல் ஜெலஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு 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 உளவியல் பிரச்சனை ஒன்று காரணம் பண்ணிக்கிறது. ஒரு கேஸ் என்ன உங்களுக்கு சொல்றேன், அது எந்த அளவுக்கு சீரியஸாக அது பல கட்டங்கள் இருக்கிற. ஒரு கட்டம் என்னன்னா, ஒரு ஒய்ஃப் வந்து டீச்சர் உண்டு. அப்போ இவர் என்னென்னு கேட்டால், ஒய்ஃப் எங்கே போனாலும் அவரும் பின்னாலே போவார். போகிறது மட்டுமல்ல, அப்படி டோர்ச் பிடிச்சி பார்க்குற மாதிரி பின்னால் அப்படியே சிசிடிவி கேமரா மாதிரி வைக்கிறார். ஒய்ஃப் வீட்டுக்கு வர சரி, அவர் மரத்தில் ஏறுவார். மரத்தில் ஏறி அப்படியே பார்க்குற ஒய்ஃப் இப்படி வந்து கொண்டிருக்கிற, கையில் என்ன வைக்கிற எல்லாம் பார்க்குற. வீட்டுக்கு வந்தோடனே ஃபோனை தூக்குற, யார் இது கால் பண்ண, யார் நம்பர்? ஆனால் ஒரு நம்பரும் ஃபோனில் இல்லை, கால் எடுத்தும் இல்லை. இதுதான் மோபிட் ஜெலஸ். அவங்களுக்கு சில டிலூஷன்ஸ் சொல்லுவோம், மாய புலனுணர்வு அவங்களுக்கு விளங்குறபடி. நீ நிறைய அந்த கேசஸ் கூட. அதுக்கு என்ன காரணம்? ரெண்டு காரணம் சொல்லிட்டு, ஜெனட்டிக், ரெண்டாவது இந்த நவீன டெக்னாலஜியுடைய பாதிப்பு. அப்போ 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 இதுக்கு நாங்கள் இப்போ இந்த இடத்துல தான் இஸ்லாமிய சட்டம் தேவைப்படுது. தலாக் எப்படி கொடுக்குறது? இதுக்கான ஃபிக்கு என்ன? இப்போ உளநோய்க்கு ஃபிக்கு நாங்கள் படிக்கணும். இந்த உளநோய்க்கான ஃபிக்கு என்ன? இப்போ அவர் அப்படியே ஒருத்தர் தலாக் கேட்டால் காலியார் என்ன செய்வார்? காலியாரும் அப்பா அவருக்கும் அந்த நாலேஜ் இல்லை, அப்போ கேட்குறாங்களும் அந்த நாலேஜ் இல்லை, யார்ட்டாலும் இப்போ நான் முடிவு எடுக்கிறேன். அப்போ நான் என்ன சொல்லிட்டு வரேன்டா, இந்த குடும்ப வீடு என்பது சிக்கலான ஒரு நிறுவனமாக மாறிட்டு அது எல்லா வகையிலும் இப்போ உளவியல் ரீதியாக பார்த்தா அதுவும் அதிலே சிக்கல் தான். எனவே அப்போ இந்த நாலேஜ், இந்த அறிவு, இந்த பேசிக் நாலேஜ் உஸ்தாத் மன்சூர் சொல்ற மாதிரி சூரத்து தலாக்கினூடாக நாங்கள் இந்த நாட்டில் அதை தொடங்கி வைக்க வேண்டிய தேவை வேண்டிங்கிற இந்த அவேர்னஸ் முதலாவது. ஹை. அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொன்னால், இந்த உளவியல் பிரச்சனை, இந்த குடும்ப பிரச்சனைக்கான காரணங்களில் நான்காவது காரணம் தான் தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷன் அல்லது சோஷியல் மீடியா. அதுவும் இன்றைய மெயின் இஷ்யூ ஒன்று தான். இன்றைக்கு ஒரு புதிய இந்த புதிய ஒரு என்ன சொல்லுவாங்க சிண்ட்ரோம் மாதிரி தான் உம்மட புள்ள. ரெண்டு மூணு கேஸ் வந்து எப்படின்னா எல்லாம் தலாக். என்னன்னா உம்மா சொல்றதுக்கு அங்கெல்லாம் மகன் போறல, மகள் போகாட்டியும் போறல, மகன் போறல, அப்படி எத்தனையோ தலாக் நடந்திருக்கிற. கடைசியாக ஒரு கேஸ் ஒன்றில் அப்படியே அந்த காலியாரும் பேசி பேசி பார்த்த இவரும் முடிவு எல்லாத்துக்குமே உம்மாட்ட கேட்டுட்டு தான் முடிவு சொல்கிற ஒய்ஃபுக்கு. கடைசி கட்டம் காலியார் ரூமுக்கு அனுப்புகிறேன். கடைசி இப்போ நாங்கள் முடிவு சொல்ல பார்க்க நீங்கள் ரெண்டு பேரும் போய் கதைச்சிட்டு வந்து சொல்லுங்க. அப்போ காலியார் நம்பினேன், கடைசி கட்டம் தானே சார், நான் இது பண்ண நல்லா வாழ்றேன், உம்மாவை நான் பார்க்குறேன் என்று சொல்லுவாருன்னு சொல்லி அவர் வந்து சொன்னேன் எப்படி இல்லை நான் உம்மோட தான் நான் நினைக்கிறேன், ஒரு புள்ளையும் மிக்கிறேன், இன்றைக்கு கூட உம்மோட புள்ள. அது என்ன இஷ்யூ? இப்போ அங்கே பேரண்டிங் போவார் நாங்கள், அது உம்மா வளர்த்த விதம், அது வேறொரு தலைப்பு, சைல்டு சைக்காலஜி போகணும். அப்போ இப்போ ஒன்றுக்குள்ள இன்னொன்று சம்மந்தப்படுற உஸ்தாத் புக்லையும் சொல்கிறது சூரத் தலாக்குன்னு சொல்கிறது வந்து தலாக் மட்டுமல்ல, அவர் பாதிக்க போகிற புள்ளைகள், இந்த புள்ளைகளை பற்றி நாங்கள் பேச வேண்டிய தேவை வேண்டிக்கிறேன். அது வேறொரு தலைப்பு. ஹை. அப்போ இந்த மாதிரி அப்போ தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷனால எவ்வளோ பிரச்சனை உம்மா அப்போ தலையிடுறது. அதான் சொல்லுவாங்க, இந்த மார்னிங் பத்து மணிக்கு வர கால் டேஞ்சர் கால் உண்டு. இந்த மகள் வீட்டில் இருக்கிற நேரத்துக்கு ஹஸ்பண்ட் வெளியே ஜொ ஜொப்புக்கு பத்து மணிக்கு கால் வரும். என்ன கால் அது? உம்மாட்ட இருந்து வர கால், மகள் சோமாய்க்கோ நீங்கள், ஓ உம்மா எப்படி நான் அவர் நல்லா பார்க்குவோங்களே, உமக்கும் தேவையில்லாத பிரச்சனை இது. எனக்கு அப்படி கேள்வி மகளை கேட்டு வச்சா முடிஞ்சு, அவர் அப்படி உங்களே பார்க்குவோம், அவர் உம்மா வந்தோம் என்ன தான் செஞ்சேன், ஆனால் பிரச்சனை ஸ்டார்ட். அது பத்து மணிக்கு கால் பண்ண டேஞ்சர். அப்போ தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷன், அப்போ அது இன்றைக்கு முக்கியமான இஷ்யூ வந்து தலாக்குரிய கா. அடுத்து சோஷியல் மீடியா, அது உங்களுக்கு தெரியும் சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு பெரிய ஒரு இஷ்யூ. இன்றைக்கு மிஸ் காலில் கல்யாணம் முடிச்சாங்களீங்க, மிஸ் காலில் கல்யாணத்தை தலாக்கானாக்களும் மீக்கிறேன், வாட்ஸ்அப்பில் கல்யாணம் முடிச்சாங்களும் மீக, வாட்ஸ்அப்பில் கல்யாணத்தை உடச்சு கொண்டாங்களும் மீக்கிறேன். அது உங்களுக்கு தெரியும். ஹை. இதை நான் சொல்ல நினைக்கிற பொதுவாக இன்றைக்கு தலாக்குடைய குடும்பத்துக்கு பிரச்சனைகளுக்கான காரணங்களை நாங்கள் பார்க்குற நேரத்தில் பொதுவாக பார்க்க வேண்டிய சில விஷயங்கள்.
இந்நூலை உங்கள் இடங்களுக்கே பெற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்கள். பூஜ்ஜியம் ஏழு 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 எட்டு ஒன்பது ஒன்று மூன்று நான்கு நான்கு.